அனைவருக்கும் வணக்கம். மாற்றி பேசுகிறார் சீமான். சமீப காலமாக தொலைக்காட்சி விவாதங்கள் பங்கேற்கக்கூடியவங்களும் சமூக வலைதளங்களில் பயணிக்கக்கூடியவர்களும் ஏன் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிய நிர்வாகிகளும் இந்த பிம்பத்தை தான் கட்டமைக்க துடிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, கடுமையாக விமர்சனம் பண்ண ஐயா ரஜினிகாந்த் அவர்களை சமீபத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் சந்திச்சதாலையும், ஆதரவு தெரிவித்த நடிகர் விஜய் அவர்களை இப்போ கடுமையாக விமர்சிக்கிறதாலையும் தான் இப்படி கட்டமைக்க துடிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, அண்ணன் வந்து ரஜினிகாந்த் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணார். அதுக்கான காரணம் என்ன? அவர் வந்து ஒரு ஆன்மீக அரசியலை முன்னெடுக்கிறதா ஒரு கொள்கையை முன் வச்சார். அதுபோக மண்ணின் மகன் தான் இந்த ம மண்ணை ஆள வேண்டும் அப்படின்ற ஒரு கொள்கையில் அந்த சீமான் அவர்கள் இருக்கிறனால தான் அன்னைக்கு ஐயா ரஜினிகாந்த் அவர்களை விமர்சனம் பண்ணார். இன்னைக்கு ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலிருந்து தான் வெளியேறுவதாக சொல்லியிருக்கிறதால ஒரு திரையுலகின் உச்ச நட்சத்திரமா அண்ணன் சீமான் அவர்கள் ஐயா ரஜினிகாந்த் அவர்களை சந்திச்சிருக்காரு. இதுல அரசியல் உள்நோக்கம் எதுவுமே இல்லை. இன்னைக்கு ஐயா ரஜினிகாந்த் அவர்களிடம் போயிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் ஆதரவு கேட்டிருந்தா தான் அது மாத்தி பேசுறதா வரும். அன்னைக்கு விஜய் அவர்களை ஆதரிச்சார். ஏன் அப்படின்னா, ஒரு தமிழ் தேசிய பாதையை தேர்ந்தெடுக்கிற மாதிரி விஜய் அவர்கள் தன்னை காட்டிக்கிட்டார். அப்ப தன்னோட சேர்ந்து பக்கபலமா இருந்து ஒரு உச்ச நட்சத்திரம் தமிழ் தேசியத்தை கையில் எடுக்கும்போது அது அனைத்து மக்கள்கிட்டையும் எளிதாக போய் சென்றோம், தமிழ் தேசியம் எல்லார்கிட்டையும் போய் எளிதாக சென்றடையும்ன்ற ஒரு நம்பிக்கையில ஆதரிச்சார். ஆனா இன்னைக்கு விஜய் அவர்கள் திராவிடத்தை கையில் எடுக்கும்போது எதிர்க்க வேண்டிய கட்டாயத்தில் அந்த சீமான் அவர்கள் இருக்கிறார். ஏன்னா திராவிடத்திற்கு எதிரானதுதான் தமிழ் தேசியம் அப்படின்ற கொள்கையில அண்ணன் உறுதியாக இருக்கிறனால தான் விஜய் அவர்களை எதிர்க்கிறார். இதுல மாற்றி பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லையே. இதுல மாற்றி பேசுறதுக்கு என்ன இருக்கு? அண்ணன் வந்து இன்னைக்கும் விஜய் அவர்களை விஜய் அவர்கள் திராவிடத்தை கையில் எடுத்ததுக்கு அப்புறமும் விஜய் அவர்களை ஆதரிச்சிருந்தா மட்டும்தான் அது மாற்றி பேசுறதுக்கு ஈடாகும். கொண்ட கொள்கையில பதினாலு ஆண்டுகளாக திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் கூட சேரவே மாட்டேன்னு உறுதியா இருக்காரு. இந்த கொள்கைக்கு இணையா வரவங்களை ஆதரிக்கிறதும் அதற்கு எதிராக போறவங்க எதிர்க்கிறேன் தான் அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல மாத்தி பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. மாத்தி பேசுறோம் மாத்தி பேசுறோம்னு சொல்றாங்களே எல்லா கட்சிக்காரர்களும், இது வரைக்கும் யாரெல்லாம் மாத்தி பேசியிருக்கான்னு பார்ப்போமா? ஐயா பெரியார் அவர்கள் வந்து அண்ணா அவர்கள் எதுக்கு முரண்பட்டார்? முரண்பட்டு வெளியே வந்த உடனே அண்ணா அவர்களையும் திமுகவையும் பெரியார் அவர்கள் என்ன விமர்சனம் பண்ணார்? திருப்பி நீங்க இதே திமுக பெரியார் அவர்களை என்ன விமர்சனம் பண்ணுச்சு? ஆனா இன்னைக்கு இப்ப சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் பெரியார் நம்ம வாழ்க அப்படின்னு எதுக்கு சொல்றீங்கன்னா, உங்களுக்கு தூக்கி பிடிக்கிறதுக்கு ஒரு பிம்பம் தேவை, அதற்காக தான் சொல்றீங்களே ஒழிய திமுகவும் ஐயா பெரியார் அவர்களும் இணக்கமா இருந்ததே கிடையாது. இதே போலத்தான் ஆர்எஸ்எஸ் வந்து திராவிட கழகத்தை போல ஒரு சமூக நல இயக்கம்னு சொன்னது ஐயா கருணாநிதி அவர்கள்.
எந்த பாஜக நுழைஞ்சா எந்த ஆர்எஸ்எஸ் இயஞ்சா ஆக்டோபஸ் நுழையிறதுக்கு சமம்னு சொல்லி இது மாற்றி பேசுறது இல்லையா? ஆக்டோபஸ்க்கு இணையானது ஆர்எஸ்எஸ் பாஜகன்னு சொல்லிட்டு அதே ஆர்எஸ்எஸ்ஸை திகாவுடைய ஒப்பிட்டு ஒரு சமூக நல இயக்கம்னு சொன்னது மாற்றி பேசுறதுல வராதா? இதே பாஜக கூட கூட்டணி வச்சாங்களே, கேட்டால் நாங்கள் கொள்கை கூட்டணி வைக்கல, நாங்கள் வந்து செயல்பாட்டு கூட்டணி வைக்கிறோம், இது மாற்றி பேசுறதுல வராதா? காங்கிரஸோட ஒரு காலமும் காங்கிரஸோட எங்கள் கூட்டணியே கிடையாதுன்னு சொல்லிட்டு அவ்வளவு பேச்சு பேசிட்டு தன்னுடைய குடும்பத்தில் இருக்கவங்களுடைய பதவிக்காக போய் டெல்லியில போய் நின்னார் ஐயா கருணாநிதி. இது மாற்றி பேசுறதுல வராதா? ஐயா வைகோ அவர்கள் எதுக்காக திமுகலேருந்து வெளியில வந்தார்? திமுகலேருந்து வெளியில வந்தவர் ஐயா கருணாநிதி அவர்களை என்ன விமர்சனம் பண்ணார்? ஐயா கருணாநிதி அவர்கள் வேற தொழில் பார்க்கலான்னு கூட சொன்னார். இதெல்லாம் பேசினார். ஸ்டாலினுக்கு ஒரு வார்டு மெம்பர் ஆகிறதுக்கு கூட தகுதி இல்லைன்னு சொன்னேன். அதே ஐயா வைகோ இன்னைக்கு ஸ்டாலினை முதல்வர் ஆக்காம விடமாட்டேன்னு சொல்லி இன்னைக்கு உதயநிதி முதல்வர் ஆக்குறதுக்கும் போராடிட்டு இருக்காரு. இது மாத்தி பேசுறதுல வராதா? இது போலத்தான் பாமகனுடைய ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நான் வந்து பார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் பாஜக கூட கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு அதே பாஜக கூட்டணியில தான் அங்கம் வகிக்கிறாங்க. இது மாத்தி பேசுறதுல வராதா? அண்ணன் திருமாவளவன் திருமாவளவன் அவர்கள் கட்டி விரியன் பாம்பு கண்ணாடி விரியன் பாம்புன்னு சொல்லி திமுகவையும் அதிமுகவையும் விமர்சனம் பண்ணிட்டு கடுமையாக விமர்சனம் பண்ணார் ரெண்டாயிரத்தி பதினாறுல. ஆனா இன்னைக்கு அதே திமுகவை ஆதரிக்கிறார். இது மாத்தி பேசுறதுல வராதா? இதெல்லாம் விட இன்னைக்கு கா ஐயா காமராஜர் அவர்களை திமுக பண்ணாத விமர்சனமா உருவகையிலிருந்து தனி மனித விமர்சனத்திலேருந்து அத்தனை விமர்சனங்களையும் பண்ணிட்டு இன்னைக்கு ஐயா ஸ்டாலின்லேருந்து உதயநிதி வரைக்கும் காமராஜர் ஆட்சியை தருவேன்றாங்க. அப்போ அன்னைக்கு நீங்கள் விமர்சனம் பண்ணது இன்னைக்கு காமராஜர் ஆட்சியை தருவேன்னு பேசுறது மாற்றி பேசுறதுல வராதா? சமீபத்தில் ஐயா கமல் அவர்கள் கட்சி தொடங்கும் போது டிவியெல்லாம் தூக்கி போட்டு உடைச்சி நான் வந்து திராவிடத்துக்கு திராவிடத்தை திமுகவையும் அதிமுகவும் எதிர்க்க வந்தவன் பேசிட்டு இன்னைக்கு எங்க தஞ்சம் புகுந்திருக்காரு? இது மாற்றி பேசுறதுல வராதா? அண்ணன் விஜய் அவர்கள் ஐயாவுடைய பொன்விழா நினைவு நாளில் பேசும்போது என்ன சொன்னார்? கனிமொழி, உதயநிதி, இன்பநிதி இந்த பேரெல்லாம் கண்டு நான் பிரமிப்படைகிறேன், இந்த பேரெல்லாம் வந்து என் படத்துக்கு வந்து தலைப்பாக வைக்கலாம்னு நான் நினைக்கிறேன், ஐயாவுடைய நூறாவது நாள் பிறந்த நாள் விழாவுக்கு நான் சிலை வைக்கணும்னு ஆசைப்படுறேன் பேசினார். அன்னைக்கு திமுக ஊழல் ஊழல் செய்யற கட்சியா இல்லையா? அன்னைக்கு வந்து திமுக வந்து ஊழல் கட்சியா உங்களுக்கு தெரியலையா? இன்னைக்கு வந்து திமுக எதிர்க்கிறீங்க, இது மாத்தி பேசுறதுல வராதா? இதெல்லாம் உங்களுக்கு மாத்தி பேசுறதுல வராது. அண்ணன் சீமான் அவர்கள் பேசுறது தான் மாத்தி பேசுறதுல வருமா? அண்ணன் கொள்கை ரீதியா எதிர்க்கிறார், கொள்கையில ஒத்து போறவங்களை ஆதரிக்கிறார். இது உங்களுக்கு மாத்தி பேசுறதா நினைச்சீங்கன்னா அது பிழை உங்ககிட்ட தான். சீமான் அவர்கள் மாத்தி பேசுறதான். எதை பேசுறார்? இது வரைக்கும் பணத்திற்காக அரசியல் செய்தவர்கள் வந்த மத்தியில் இனத்திற்கான அரசியலை மாற்றி பேசுகிறார் சீமான். சாராயத்திலிருந்து தான் அரசை நடத்த முடியும் என்று வெளிவந்தவர்களுக்கு மத்தியில் தற்சார்பு வழியாக, விவசாயம் வழியாக பொருளாதாரத்தை ஈட்டலாம், பாலில் இருந்து பணத்தை எடுக்கலாம் என்று மாற்றி பேசக்கூடியவர் தான் அண்ணன் சீமான் அவர்கள். சாதி பார்த்து ஓட்டு போடக்கூடியதை தான் இதுவரைக்கும் அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சாதி சங்கங்களை வச்சு, சாதியை வச்சு தான் அரசியலை நடத்த முடியும்னு பேசிட்டு இருக்கிற மத்தியில் சாதியை ஒழிக்கிறேன்னு சொல்லக்கூடிய இந்த திராவிட கட்சிகளுடைய அமைச்சர்கள் தான் இங்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு சாதி சங்க மாநாட்டத்திலையும் தலைமை பொறுப்பேற்று நடத்தி சாதியை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் நீ சாதி பார்த்து போடக்கூடிய ஓட்டு எனக்கு தீட்டுன்னு மாற்றி பேசிக்கிட்டு இருக்காரு. சீமான் அவர்கள் மாற்றி பேசுறார் மாற்றி பேசுறார் மாற்று கட்சியினர் சொல்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அதை விமர்சனங்களை வைக்க தான் செய்வாங்க, அதில் ஒன்றும் இல்லை. ஆனால் கட்சியிலிருந்து வெளியேறிய நிர்வாகிகளே பேசும்போது தான் ரொம்ப வந்து மன நெருடலாக இருக்குது. இத்தனை ஆண்டுகள் நீங்கள் பயணித்து என்ன பயன் இருக்குது? அண்ணன் எதுக்கு எடுத்தாலும் இது என்னுடைய கட்சி என்னுடைய கட்சின்னு சொல்கிறாரு, இந்த வாக்குகள்லாம் எனக்கான வாக்குகள் சொல்கிறாரு, அப்போ நாங்கள் உழைக்கலையான்லாம் கேட்குறோம் இல்லையா? இது வந்து எல்லாரும் உழைச்சிருக்கோம் தான், எல்லாருடைய உழைப்பும் வந்து போற்றுதலுக்குரியதான். ஆனால் சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் விழக்கூடிய வாக்குகள் உள்ளாட்சி தேர்தலில் ஏன் வரல? ஏழு சதவீத வாக்குகள் வாங்கின சட்டமன்றத்தில் இருக்கும், ஆனால் உள்ளாட்சி தேர்தலில் ஒரு சதவீதம் வாக்கு வாக்கு தான் வாங்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள்லாம் உழைச்சிருக்கோம், இந்த வாக்குகள் தான் எங்களுக்கான வாக்குகள்னா உள்ளாட்சி தேர்தலில் நீங்கள் எல்லாம் இன்னைக்கு வென்றிருக்கணும் இல்லையா? உங்களுடைய உழைப்பும் இருக்குது, எல்லாருடைய உழைப்பும் இருக்குது. ஆனால் ஒரு தலைமை என்ன சொல்லுதோ அதை கேட்டு கட்டுப்பட்டு நடந்தால் மட்டும்தான் நம்ம வந்து கரையேற முடியும், ஆட்சி அதிகாரத்தை அடைய முடியும். அதை விட்டுட்டு அண்ணன் கூட போட்டி போட்டுக்கிட்டு அவர் எங் நாங்கள் சொல்கிறது தான் கேட்கணும். எந்த கட்சி இருக்கக்கூடிய தொகுதி செயலாளரை கேட்டு, இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளரை கேட்டு முடிவெடுக்கும் நம்ம நினைக்கிறோம். எந்த கட்சியும் அப்படி செய்யாது. எல்லா கட்சியும் சர்வாதிகாரத்தனமாக நடக்கும். அதை அண்ணன் சீமான் அவர்கள் சற்று வெளிப்படையாக சொல்கிறார்.